மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
பொதுவாகவே கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா அது என்னென்ன?
அதான் சௌபாகியங்களை கொடுக்கக்கூடிய மாதங்கள். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு. இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய ஒளி மங்கி இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இந்த ராசி கட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே. கார்த்திகை மாசம் அப்படின்னா சூரியன் சிம்ம ராசி, அதுக்கு அடுத்தது கன்னி ராசி, அதனுடைய அதிபதி யாரு? புதன். அப்போ இந்த ரெண்டுமே இணைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்தர நட்சத்திரமாக வரும். ஏன் மணிகண்டனுக்கு மணிகண்டன் ஏன் பேர் வந்தது அப்படின்னா, மணி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து அனுஷ நட்சத்திரமாக வரும். ஓகேங்களா? அந்த அனுஷ நட்சத்திரம் எங்க இருக்குன்னா கார்த்திகையில தான் இருக்கு. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து இந்த 30 நாளும் லக்ஷ்மி பூஜை செய்கிறார்களோ அவங்களுக்கு வந்து செல்வம் பெருகக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்கு. துளசி பிறந்த மாதமே இந்த மாதம் தான், கார்த்திகை மாசம்.
துளசி பிறந்த மாதம்.
துளசி பிறந்த மாதம். அப்ப துளசி பிறந்த மாதம், அப்ப துளசி செடியை வச்சு நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னாவே உங்களுக்கு குளம், குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற தாமரை பூல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 முகங்கள் ஒன்னா இருந்து.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, கார்த்திகை மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, எதையெல்லாம் தவறாமல் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ALP ஆசிரியர் sathyanarayanan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
karthigai matham அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது வந்து அந்த தீபங்களினுடைய ஒளியை போல பிரகாசமான ஒரு மாதம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். பொதுவாகவே கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா அது என்னென்ன சார்?
முக்கியமாக சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாசம்னு சொல்றோம். இதை வந்து நம்ம வந்து மகர சங்கராந்தி எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? மகர சங்கராந்தினா தை மாதம் சொல்லுவோம், மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். அப்படின்னா இந்த சங்கராந்திக்கு பேரு, அதாவது சூரியன் பிரவேசிக்கக்கூடிய தன்மை தான் சங்கராந்தின்னு சொல்லுவோம். அது சௌபாகிய சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அதான் சௌபாகியங்களை கொடுக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணால் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொன்னு நிறைய வந்து நம்முடைய ஜோதிட சூட்சுமத்திலையும் சரி, நட்சத்திரங்கள் வாயிலாகவும் சரி, ராசி மண்டலத்தின் வாயிலாகவும் சரி, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷ லக்னத்துக்கு 6ஆம் இடமான கன்னியிலிருந்து பிரவேசிக்கக்கூடிய தன்மை, இந்த கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய ஒளி மங்கி இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இந்த ராசி கட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே ஒளியினுடைய தன்மை மங்கி இருக்கும். எப்போவுமே வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிருதுவானதாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் வந்து விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வயிறுனுடைய தன்மையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உணவுப் பொருட்களை எடுத்துக்காது ஆக்சுவலாக. அப்போது புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சாதாரணமாகவே. ஏன்னா வயிறு கொள்ளளவுன்னு இருக்கு இல்லையா, ஜீரண சக்தின்னு இருக்கு இல்லையா, அதுவே கம்மியாக இருக்கும். ஏன்னா சூரியனை வைத்து தான் அந்த ஜீரண சக்தியே நிர்ணயிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஏன்னா காலபுருஷ லக்னத்துக்கு 5ஆம் இடம்ன்றது வயிறு. ஓகேங்களா? 5ஆம் இடத்துக்குரியவன் யாரு? சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இவரே வந்து பார்த்தீங்கன்னா டல்லா இருக்கும்போது என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா துலா மாசத்துல வராருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் வந்து துலா மாசத்துல வராரு அப்படின்னா ஐப்பசி மாசத்துல வராரு. இந்த ஐப்பசி மாசத்துல சூரியனுடைய தன்மை நீச்சமாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா முண்டேன் அஸ்ட்ராலஜியில். அப்போ சூரியனுடைய தன்மை நீச்சமாக இருக்கிறது அப்படின்னா வயிறு வந்து மத மதப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா வயிறு வந்து மதமதப்பாக இருக்குது, நம்ம ஜீரண சக்தியே இருக்காது. இப்போ அந்த காலகட்டத்தில் கம்மியாக தான் சாப்பிட்ணுன்னு. அதனால தான் அந்த புரட்டாசி மாதத்துலேருந்தே விரத முறைகள் ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்க, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. புரட்டாசி மாதம் தான் ஐப்பசி மாதமே உங்களுக்கு இந்த கந்த சஷ்டி விழா எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த மதமதப்பான தன்மை இருக்கு இல்லையா, அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாசத்திலிருந்தே விரத முறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும். எதுக்காக சொல்லியிருக்காங்க? எல்லாமே சயின்ஸ் தான். எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மதமதப்பான தன்மை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ஓவர்லோடு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வியாதிகள் அதிகமாகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும். ஏன்னா சூரியனே வீக்காக இருக்கார். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது ஏன்னா சூரியனை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அது மாத கிரகம் ஒன்று, அவர் தான் ஒரு ஒரு மாசத்தையும் நிர்ணயம் செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாசத்துக்கு வருவோம். கார்த்திகை மாசம் அப்படின்னா சூரியன் சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன்னு சொல்லுவோம். அவர் வந்து சங்கரன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சிவன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கன்னி ராசி, கரெக்டா? புதன், அதனுடைய அதிபதி யாரு? புதன். நாராயணன் பெருமாள்னு சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டுமே இணைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்தர நட்சத்திரமாக வரும். அப்போ சிவனும் பெருமாளும் இணைந்த ஒரு சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோகினி ரூபமாக பெருமாள் வந்து சங்கரனை இணைந்தார். அதன் மூலமாக ஐயப்பன் அப்படின்ற ஒரு ஒளி உருவாச்சு, ஒரு கடவுள் வந்து உருவானார்னு சொல்றோம் நம்ம. அப்போ சிவனும் அந்த பெருமாளும் இணைந்த தத்துவம் தான் வந்து ஐயப்பன் சொல்றோம். ஐயப்பனுடைய நட்சத்திரமே உத்தர நட்சத்திரம். இது ரெண்டு ராசியை இணைக்கக்கூடிய நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரம். இப்போ ஐயப்பனுக்கு இன்னொரு பெயர்னா மணிகண்டன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இந்த கன்னி ராசி, இப்போ மாலை போடுறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக மாலை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேர் என்ன சொல்லுவோம்னா கன்னிச்சாமின்னு சொல்லுவோம்.
நிச்சாமி.
ஏன் சொல்றோம் அப்படின்னா உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் அப்பதான் பிறந்திருக்கார். அப்போ புதுசா ஒரு ஐயப்பன் வந்து மலை, இப்போ சாமின்னு சொல்லுவோம், ஐயப்ப சுவாமின்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் மலைக்கு போறாரு அப்படின்னு சொன்னாவே அவருக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கன்னிசாமின்னு சொல்லுவோம். கரெக்டா? சரி, 3 மலை போயிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் 3 மலை போயிட்டு வந்தாருன்னு மணி கட்டுவாங்க. ஆக்சுவலாக ஏன் மணிகண்டனுக்கு மணிகண்டன் ஏன் பேர் வந்தது அப்படின்னா, மணி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து அனுஷ நட்சத்திரமாக வரும். ஓகேங்களா? அந்த அனுஷ நட்சத்திரம் எங்க இருக்குன்னா கார்த்திகையில தான் இருக்கு. கார்த்திகை மாசத்துல தான் இருக்கு. அதனால தான் இந்த கார்த்திகை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து, கார்த்திகையில வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து அவங்க வந்து சபரிமலை போறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ பாருங்க, நம்ம கன்னி ராசியில இருந்து பார்க்குறோம். நம்ம கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி. கரெக்டா? மூணாவது இடம்னாவே கழுத்துன்னு அர்த்தம். கழுத்துல வந்து மணியை கட்டி கொண்டதுனால தான் ஒரு பேர் மணிகண்டன்னு பேர். ஓகேங்களா? இந்த சூட்சமம் எங்க இருக்குன்னா நட்சத்திர ராசி தத்துவத்திலையும் நட்சத்திர தத்துவத்திலும் தான் அந்த சூட்சமமே இருக்கு. யாரெல்லாம் 3 மலை போயிட்டு வராங்களோ அவங்க வந்து அங்கே வந்து மணி கட்டுவாங்கன்ற ஐதீகம் நமக்கு தெரியும். அப்போது போயிட்டு மணி கட்டுறவங்க ஐதீகம் வந்து அங்கே போய் மணி கட்டிட்டு வருவாங்க. அந்த மணியை வந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைன்னு இன்னைக்கு நம்பப்படுகிறது. அதன் மூலமாக நல்ல நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. கன்னி, துலாம், விருச்சிகம். அப்போ மூணாவது மலை போயிட்டு வரும்போது தான் 3 ராசியை குறிக்கக்கூடிய தன்மை தான் இந்த 3 மலைன்னு சொல்றது. மூணாவது தடவை 3 தடவையும் போயிட்டு வந்தாங்கன்னா மூணாவது சாமி கன்னிசாமி. கன்னிசாமின்றது முடிவே வந்து பார்த்தீங்கன்னா 3 மலை போயிட்டு வந்தால் தான் அங்கே போய் மணி கட்டுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் இந்த கார்த்திகை மாசத்துல நிறைய பேர் வந்து விரதம் இருந்து, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் விரதம் இருக்கணுமானா இருக்கணும். காலம்னா காலபுருஷ லக்னத்துக்கு 8ஆம் இடம். கரெக்டா? காலபுருஷ லக்னத்துக்கு 8ஆம் இடம்னாவே விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசியில் விரதம் இருந்தால்தான் நம்ம வயிறு சாதகமாக இருக்கக்கூடிய, இல்லைன்னா நோயாக மாறக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ரெண்டாவது, இந்த மகாலட்சுமியே உத்தர நட்சத்திரம் தான். உத்தர நட்சத்திரத்துக்கும் மகாலட்சுமிக்கும் சம்பந்தம் இருக்கா? மகாலட்சுமியே உத்தர நட்சத்திரம். இந்த மகாலட்சுமி உத்தர நட்சத்திர அதிபதி யாரு? சூரியன். சூரியன் வந்து பிரவேசிக்கக்கூடிய விருச்சக ராசியில் பிரவேசிக்கக்கூடிய நாள் தான் கார்த்திகை மாசம்னு சொல்றோம் நம்ம. கரெக்டுங்களா? இந்த அனுஷ நட்சத்திரம்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து தாமரை பூன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் தான். இந்த மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாவே அனுஷ நட்சத்திரம்னு சொல்லுவோம் நம்ம. மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லலாம் இல்லையா? பத்மபிரியாய நமஹ, பத்மாஸ்தாய நமஹ, பத்மாட்சியின் மகா, பத்மசுந்தரியம் மகா, பத்மோத்பவாய நமஹ, இந்த மாதிரி தான் எல்லாத்துலேயுமே பாருங்க பத்மம் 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 பத்மம்னு வரும். புரியுதுங்களா? நம்ம பத்மம் பத்மம் பத்மம்னு வரும்போது ஆக்சுவலாக பத்மம் அப்படின்னு சொன்னாவே அனுஷ நட்சத்திரம் ஆக்சுவலாக. அப்போ என்னன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம லக்ஷ்மி பூஜை செய்ய வேண்டும். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து இந்த 30 நாளும் லக்ஷ்மி பூஜை செய்கிறார்களோ அவங்களுக்கு வந்து செல்வம் பெருகக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்கு.
அப்ப karthigai matham Ayyappa சாமிக்கும் மகாலட்சுமிக்குமே உகந்த மாதம்.
உகந்த மாதம். ஓகேங்களா? இந்த அனுஷ நட்சத்திரத்துல இந்த சூரியன் வந்து பிரவேசிக்கிறார் இல்லையா, பிரவேசிக்கும் போது இந்த அனுஷ நட்சத்திரத்தை பிரவேசிக்கும் போது கண்டினியூஸாக அந்த 30 நாளுமே வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணாம அகண்ட தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இந்த அகண்ட தீபம் யாருக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு ஏற்றுறோம் இந்த அகண்ட தீபம். ஒன்று ஐயப்பனுக்கு ஏற்றுறோம். இன்னொன்று அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லப்படும் சின்ன விளக்கு தான். சின்ன விளக்கு 30 நாளும் வந்து அணையா விளக்காக ஏற்றக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கான்னா இருக்கு. துளசி பிறந்த மாதமே இந்த மாதம் தான், கார்த்திகை மாதம்.
துளசி பிறந்த மாதம்.
துளசி பிறந்த மாதம். அப்ப துளசி பிறந்த மாதம், அப்ப துளசி செடியை வச்சு நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னாவே உங்களுக்கு பணம் பெருகக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இன்னைக்கு பெருமாள் கோயிலில் போனா துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. அது வியாதியை நிவர்த்தி செய்யுமானா வியாதி மட்டும் கிடையாது, வியாதியை நிவர்த்தி செய்யும், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வை பெருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். தரித்திரங்கள் போக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாருங்க, துளசிக்கு எல்லா தாவரங்களை விட துளசிக்கு வந்தா துளசி பூவை விட வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியாவது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து மனசுல வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். நெஞ்சிலேயே வச்சுட்டு இருந்தார், இருதயத்திலேயே வச்சுட்டு இருந்தார் மகாலட்சுமியை. அந்த அந்த துளசியை தான் தலையிலிருந்து கால் முதல்ல வந்து மாலையாக போட்டி கொண்டார் அப்படின்னு எல்லா விஷயமும் பாகவதத்துல படிக்கிறோம். அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்போ துளசிக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னாவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. செவ்வாயினுடைய வீடு அப்படின்றதுனால முருகப்பெருமான் அவதரித்த மாதமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே குளம்னு சொல்லுவோம் நம்ம, ஓகேங்களா? குளத்துல இருக்கிற தாமரை பூ, அதுல கார்த்திகை, கார்த்திகை அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் நேராக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில இருக்கும் உங்களுக்கு. இந்த விருச்சிக ராசியிலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில இருக்கும். இப்போ கிருத்திகை நட்சத்திரம்னா 6 ஒளிகள். அந்த ஒளிகள் எங்க இருந்து வந்தது? சிவன் மூலமாக வந்தது அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்புகள், நெருப்பு வந்து எங்க விழுந்தது கடைசியில? இந்த சரவண பொய்கை. சரவண பொய்கையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகையில தான் இருக்கு. அப்போ கார்த்திகை மாசம் வந்து சுப்பிரமணியருக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னா மிகையாக. அப்போ குளம், குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற தாமரை பூல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 முகங்கள் ஒன்னா இருந்து வளர்ந்து கரெக்டாக 6 முகனாக மாறக்கூடிய தன்மை வந்ததா அப்படின்னு வந்தது. அப்போ யார் யாருக்கெல்லாம் நம்ம பூஜை பண்ணணும்? ஒன்று துளசி. இன்னைக்கு துளசி பூஜை யார் யாருக்கு பண்ணணும்? பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் சேர்ந்த மாதிரி துளசி பூஜை பண்ணணும். First point. என்ன நைவேத்தியம் வைக்கணும்? பால், அவல் பாயசம் நைவேத்தியம் வைக்கணும். ஓகேங்களா? இந்த துளசி பூஜை பண்ணணும். அதே டைம்ல இந்த ஏன் விரதம் இருக்காங்க அப்படின்னு பண்ணால் ஐயப்பனுக்காக விரதம் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கான்னா இருக்கு. இவ்வளோ சிறப்புகள் இந்த மாதத்தில் இருக்கான்னா இதை விட நிறைய சிறப்புகள் சொல்லிகிட்டே போகலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி. திடீர் வருமானங்கள் வருவதற்குண்டான தன்மை இந்த பூஜை செய்யும் போது வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே அந்த கர்மாவை பற்றி பேசும்போது டெபாசிட் பண்ணாதானே விட்ரா பண்ண முடியும்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம டெபாசிட் பண்ணாதான் நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல். இப்போ துளசி எங்கே வாசம் செய்கிறதோ, துளசியினுடைய ஸ்மெல் எங்கே இருக்கோ அங்கே வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷன் வராதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த இன்ஃபெக்ஷனை வந்து போக்கக்கூடிய, அதனால தான் துளசி தீர்த்தத்தை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். ஓகேங்களா? இன்ஃபெக்ஷன் இல்லாத ஒரு தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும். இந்த மாதிரி அகண்ட தீபம் ஏற்றணும். ஃபஸ்ட்டு 3 நாள் கார்த்திகை 1, 2, 3, 3 நாள் வந்து நெய் விளக்கும், அதுக்கு தொடர்ந்து வந்து நல்லெண்ணெய் விளக்கும் மகாலட்சுமிக்கு ஏற்றி மகாலட்சுமி பூஜை கண்டினியூஸாக பண்ணி, ஓகேங்களா, ஒரு ஒரு விஷயமா நம்ம பண்ணிகிட்டே துளசி பூஜை பண்ணி இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே பண்ணிட்டா, முக்கியமாக வந்து ஐயப்பனுக்கு பூஜை பண்ணணும் இந்த காலகட்டத்தில். இந்த விஷயங்கள் பண்ணிகிட்டே வந்தானவே திடீர் வருமானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வருமானா வரும்னு சொல்லலாம்.
karthigai matham வந்து பொதுவாகவே எல்லாருமே வந்து ஐயப்ப சாமிக்கு உகந்த மாதம்னு நினைப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி வந்து இந்தந்த சாமிக்கெல்லாம் இந்த மாதிரியான பூஜை செய்யும் பொழுது எல்லா நற்பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல புதுமையான தகவல்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமாக இது பார்க்கிற பல நேயர்களுக்கு கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத உணர்த்தும். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிப்பா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.